முன்னோர்கள். அது எப்படி போராட்டமாக இருந்தாலும் சரி, சுபாஷ் சந்திர போஸுடைய ஆயுத போராட்டமா வரலாறை எடுத்து பாருறா. மோடி, அமித்ஷா வரலாறுகளை எடுத்து பாருங்கள். சுபாஷ் சந்திர போஸை நீங்கள் கொண்டாடுகிறீர்களே, சுபாஷ் சந்திர போஸுடைய ராணுவத்தில் படைத்தளபதியாக இருந்தவர்கள் ஷாநவாஸ் கான். பகத்சிங்கை பேசுகிறீர்களே, பகத்சிங்கோடு தூக்கு மேடை ஏறியவன் அஷ்ஃபக்குல்லா கான். காந்தியடிகளை நீங்கள் தூக்கி வைத்து பேசுகிறீர்களே, அந்த காந்தியடிகளோடு துணையாக நின்றவர்கள் எல்லை காந்தி என்று சொல்லப்படக்கூடிய கான் அப்துல் கஃபார் கான். இந்த தேசத்துடைய முதல் பிரதமர் நேருவுக்கு துணையாக நின்றவர் அபுல் கலாம் ஆசாத். அம்பேத்கர் இந்த தேசத்துடைய சட்டம் இயற்றினார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு துணையாக நின்றவர்கள் ஆகா கான் என்ற முஸ்லிம்கள். இந்த நாட்டுடைய அத்தனை போராட்டங்களிலும் களம் கண்டவர்கள் இந்த சிறுபான்மை முஸ்லிம் சமூகம். வெள்ளக்காரனுடைய சூவை நக்கி பிடிச்சிட்டு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு வெள்ளக்காரன் பென்ஷன் வாங்கி வைத்து பொழப்பு நடத்தின சவார்கரோட வாரிசுகளாக நீங்கள் அமர்ந்து கொண்டு, ஏதோ இன்னைக்கு நாடு உங்க கையில, ஆட்சி அதிகாரம் உங்க கையில, நாடாளுமன்றத்துல எண்ணிக்கை அளவு உங்க கையிலங்கிறதுனால என்ன வேணாலும் ஆடுவீங்களாடா? நீங்கள் எவ்வளவு நாள் ஆடுகிறீர்கள் என்று நாங்கள் பொறுமையாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது இப்படியே போகாது, இது இப்படியே போகாது. நேற்றைய தினம் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு தந்திருக்கிறது, இடைக்கால தடை தந்திருக்கிறது. மே ஐந்து வரை விசாரணை தள்ளி போடப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்துடைய வழக்கறிஞரை நாங்கள் அதுவரை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இந்த சமூகமும் பரவாயில்ல, ஹம்னா ஜீத் ஹோகி, எங்களுக்கு ஒரு வெற்றி கிடைத்தது என்று நாம் யோசித்தோம் என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, நீங்கள் தவறாக யோசிக்கிறீர்கள்.